அன்புள்ள நண்பர்களே, நம்ம வந்து ஜோதிடத்தில் நமக்கு பலவிதமான முறைகள் இருக்கு இல்லையா? ஜாமக்கோள் பார்க்குறோம், ஜாதகம் ஜோதிடம் பார்க்குறோம், கிளி ஜோசியம் பார்க்குறோம், அருள் வாக்கு கேட்குறோம், பிரஷ்னம் பார்க்குறோம், மாதிரி பல மெத்தட்ஸ் இருக்குது. அதில் ஒன்று தான் numerology. நம்பர் நம்பர் வச்சு பார்க்குறது. நம்பரை வச்சு பார்க்குறதுலாம் உண்மையா அப்படின்ற அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஆனால் நம்பர்ன்றது இல்லாமல் இந்த உலகத்தில் நீங்கள் எதையுமே வந்து கணக்கு பண்ண முடியாது. ஏதானும் ஒரு அளவு வேணும் இல்லையா? அளவுன்னு வரும்பொழுது அதுக்கு நம்பர் தான். அது அதுக்கு முதல் தேவையாக இருக்கிறது நம்பர் தான். நம்மள்ட்ட நம்பர் இருந்தது, அதெல்லாம் வந்து திதி அப்படின்னு சொல்கிறோம். பிரதமன்னா ஒன்று, திதியைனா ரெண்டு, திருதியைனா மூணு அப்படின்னு சொல்லி இந்த திதியிலேருந்து தான் தேதியே வந்தது. நம்ம அப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொன்றுக்கும் வந்து நமக்கு ஒரு நம்பர்ஸ் இல்லாமல் அளவினங்கள் வந்து இது எதையுமே நீ அளவு வச்சுக்கவே முடியாது. அப்போ நம்பர் வந்து எவ்வளோ வைட்டலானது, நம்பர் கணக்கு இல்லாமல் கணிதம் இல்லாமல் எதுவுமே சாத்தியம் இல்லை. அப்போ வந்து நம்பர் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பங்கு வகிக்கும். அப்போ இந்த நம்பரை வச்சு தான் நம்ம வந்து அதை வச்சு ஜோதிடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதில் பல விஷயங்கள் வந்து கரெக்டாக வர்றது நம்ம பார்க்க முடியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பிறந்த தேதி ஒன்று இருக்கும். பிறந்த தேதி, மாதம், வருஷம், இது மூணையும் கூட்டினோம்னு வச்சுங்களேன், அது ஒரு நம்பர் வரும். ஸோ இந்த பிறந்த தேதி அப்படின்றது உங்களுடைய உயிர் நம்பர் அப்படின்னு பேர், லைஃப் லைஃப் நம்பர். எல்லாத்தையும் பிறந்த தேதி, மாதம், வருஷம் எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா அது வந்து லைஃப் நம்பர் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கைக்கான தேதி அப்படின்னு சொல்லி பே பேர். இதுதான் வந்து உயிர் உடல் எண் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நமக்கு வந்து இது ரெண்டையும் வச்சு தான் கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி வைக்கும்பொழுது நம்ம என்ன பண்ணோம்னா அதுக்குள்ளே பெருசாக நம்ம போக வேண்டாம். நம்ம வந்து பெருசாக வந்து numerology தனியாக பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி தெரியாது. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா ஒவ்வொரு நம்பர் இருக்கு இல்லையா, இப்போ ஒன்றாந்தேதி பிறந்தவங்க அவங்களுக்கு வந்து ஒன்றாந்தேதி, பத்தாந்தேதி, பத்தொம்போதாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி இதிலெல்லாம் பிறந்தாங்க. இவங்களுக்கு டோட்டல் நம்பர் இருக்கு இல்லையா, கூட்டுத்தொகை. இந்த கூட்டுத்தொகையும் ஒன்று வரணும். இருபத்தி எட்டோ இல்லை அந்த கூட்டுத்தொகை வந்து முப்பத்தி ஏழு வருது, நாற்பத்தி ஆறு வருது. இது மாதிரி அந்த கூட்டுத்தொகை என்ன வந்தாலும் அந்த கூட்டுத்தொகையை வந்து நாற்பத்தி ஆறுனா ஆறு நாலு பத்து ஒன்று, அது மாதிரி இந்த கூட்டினதும் வந்து டோட்டல் இறுதி எண் வந்து ஒன்றா வரணும். பிறந்ததும் ஒன்றாம் தேதி பிறந்திருக்காங்க, இல்லாட்டினா பத்தாம் தேதி, இல்லாட்டினா வந்து பத்தொம்போதாம் தேதி, இல்லாட்டினா இருபத்தி எட்டாம் தேதி இதில் பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்து உள்ள அதிர்ஷ்ட எண்கள், அவங்களுக்கு வந்து எந்த நம்பரில் பேர் வைக்கலாம். இதில் பிறந்தவங்களுக்கு ஒன்று ஒன்று, அதாவது அவங்க பிறந்த தேதியும் ஒன்றா இருக்கணும், அவங்களோட தேதி மாதம் வருடம் எல்லாத்தையும் கூட்டினாலும் ஒன்றா இருக்கணும். அது அது டோட்டல் வந்து ஒன்று ஒன்று வரணும். அப்போ ஒன்று ஒன்றாந்தேதியில் பிறந்து எல்லாத்தையும் கூட்டினா ஒன்று வந்ததுன்னா அவங்களுக்கு வந்து ஆக அவங்களுக்கு உகந்த என்ன பே என்ன நம்பரில் வந்து பேர் வச்சா நல்லாயிருக்கும், அவங்களுக்கு வந்து என்ன தேதிகள்லாம் சிறப்பாக இருக்கும், அவங்களுக்கு என்ன கலர்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அது அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ உங்களுடைய உயிர் உடல் எண் ஒன்று, உயிர் எண் ஒன்று, லைஃப் நம்பர், உங்களுடைய வந்து உங்களுடைய நம்பர் வந்து ஒன்று பிறந்திருக்கீங்க. டோட்டல் தேதி மாதம் வருஷம் எல்லாத்தையும் கூட்டி அதனுடைய இறுதி நம்பரும் ஒன்றா வந்தது அப்படின்னா உங்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய எண்கள் வந்து பத்தொம்போது, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி நாலு, பதினஞ்சு, இருபத்தி நாலு, முப்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு, அறுபத்தி ஒம்பது இந்த மாதிரி வரக்கூடிய இந்த மாதிரி இறுதி நம்பர் இது மாதிரி வரக்கூடிய இதில் வந்து அவங்க பேர் வச்சாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமானதாக இருக்கும். அவங்களுக்கு யோகமான தேதிகள் எந்தெந்த தேதியெல்லாம் யோகமாக இருக்கும்னா ஒன்றாம் தேதி, பத்தாம் தேதி, பத்தொம்போதாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, ஆறாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி, நாலாம் தேதி, பதிமூணாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, முப்பத்தி ஒன்றாம் தேதி, இந்த மாதிரி தேதிகள்லாம் அவங்களுக்கு நல்லா இருக்கும். இவங்களுக்கு யோகமான கலர் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் நல்லா இருக்கும். Light blue light blue colour அவங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒன்று டோட்டல் ஒன்று இது மாதிரி வரவங்களுக்கு கனக புஷ்பராகம் அந்த அந்த கல் போடலாம், இல்லாட்டினா மாணிக்க கல் போடலாம், இல்லாட்டினா தங்க புஷ்பராகம் அந்த மாதிரி தங்கத்தில் வந்து புஷ்பராக கல் வச்சு அது போடலாம். இவங்களுக்கு ஆகாத நிறங்கள், இதெல்லாம் வந்து நான் ஆகக்கூடியதுன்னு சொன்னேன். இவங்களுக்கு ஆகாத நிறங்கள் அப்படின்னா கருப்பு கலர், சிவப்பு கலர், காப்பி கலர் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ஆகாது. இவங்களுக்கு ஆகாத தேதிகள், இவங்களுக்கு ஒத்து வராத தேதிகள்னா எட்டாம் தேதி, பதினேழாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி இதெல்லாம் உங்களுக்கு ஒத்து வராது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த மாதிரி தேதிகளில் உங்களுக்கு வந்து தேதிகள் அந்த நட்சத்திரங்கள்லாம் உங்களுக்கு ஒத்து வரும் பொழுது உங்களுடைய நல்ல விஷயங்களை நீங்கள் துவக்கலாம். நல்ல உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு முக்கியமான காரியத்துக்கு போகிறீங்கன்னா அந்த கலரை உள்ள அந்த ஷர்ட்ஸ் அணிஞ்சுன்னு போகலாம். உங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரி கலர் வைக்கலாம். உங்களுடைய வீட்டுக்கு பேர் வைக்கும்போது இந்த நம்பர்களில் வைக்கலாம். உங்கள் வண்டிகள் வாங்கும்போது அந்த நம்பர்களை நம்ம கனெக்ட் பண்ணலாம். எதை அவாய்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம், அந்த மாதிரி கலர்லாம் நம்ம வீட்லேயோ இல்லை வண்டிக்கோ இல்லை நீங்கள் போடுற ஷர்ட்ஸ்லேயோ அந்த மாதிரி கலர் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம தேதிகளையும் அவாய்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து இப்போ ஒன்றாம் தேதியில் பிறந்தவங்கனால அவங்க வந்து அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருப்பாங்க. அரசாங்கம் சம்மந்தப்பட்ட காரியங்களில் வந்து அவங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும்.
அவங்களுக்கு வந்து பொதுவாக நேர்மையாக இருக்கிறவங்களா இருப்பாங்க, சுறுசுறுப்பானவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு உடனே வந்து கோவம் வரும், கோவம் வந்து சட்டுன்னு வரும், மூக்குக்கு மேலே கோவம் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உடனே சரியாக போயிடும். அவங்க செலவு பண்ணுறதுல ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. அவங்க வந்து தனக்கு மதிப்பில்லாத இடத்துல இருக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து அவங்கள வந்து பல விஷயங்கள் சொல்லலாம். நாலு பேரை வச்சு நிர்வாகம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அவங்கள பற்றி நம்ம சொல்ல முடியும். இது மாதிரி வந்து நீங்கள் நீங்கள் வந்து உங்களுடைய பிறந்த தேதி ஒன்றாகவோ உங்களுடைய கூட்டுத்தொகையும் ஒன்றாகவோ இருந்தால் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நம்ம அடுத்த பதிவில் நீங்கள் பிறந்த தேதி ஒன்று, உங்களுடைய எல்லாத்தையும் பிறந்த தேதி, மாதம், வருடம் எல்லாத்தையும் கூட்டினா வந்து ரெண்டு, அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை வந்து ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல இந்த நண்பர்களுடைய பிறந்த தேதியெலாம் வருதுன்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் இதை ஷேர் பண்ணலாம். அவங்களுக்கு வாழ்க்கையில் உபயோகமாக இருக்கும். நான் பல விஷயங்களை பேசி இது பண்ண வேணாம்னு உங்களுக்கு உபயோகமான விஷயங்களாக இருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு ஆகக்கூடிய தேதிகள், கலர், நீங்கள் என்ன மோதிரம் போட்டால் நல்லாயிருக்கும், எந்தெந்த தேதிகள்லாம் யோகமானதாக இருக்கும், எந்தெந்த தேதி தவிர்த்துக்கணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம இதில் சொல்லியிருக்கோம். அதனால் வந்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பிறந்த தேதி என்ன அப்படின்றதையும் நான் சொன்ன விவரங்கள் உங்களுக்கு கரெக்டாக இருந்தான்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் பதிவிடுங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.